நீங்க அரபு நாட்டில் இருக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோஸ் தானே இது. ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரையும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் புரியக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோஸ் வந்து மேலுக்கு தள்ளி விட்டீங்கன்னு சொன்னால் வந்து பட் பெரும் நஷ்டவாளி ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதுல வந்துட்டு வீடியோஸ் மேலே தள்ளி விட்டீங்கன்னு சொன்னா எதுவுமே தெரிய போறதில்லை. அதனால தான் சொன்னேன் பெரும் நஷ்டவாளி ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால 2 நிமிஷம் இந்த வீடியோஸை பொறுமையா பார்த்துட்டு போங்க. அதாவது நீங்க அரபு நாட்டில இருந்து VPN பயன்படுத்தி வாட்ஸ்அப்லயோ இல்ல ஐஎம்ஓலயோ வந்துட்டு இல்ல மக்கிய மக்கிய ஏனைய அப்ளிகேஷன் ஊடாக ஒரு கோல் பேசினால் இலங்கைக்கு சாதாரணமாக ஒரு கோல் இப்படி பேசினீங்கன்னு சொன்னால் வந்து 13 கோடி ரூபாய் இலங்கை மதிப்புக்கு உங்களுக்கு ஃபைனாக வந்து சேரும். இந்த 13 கோடியை நீங்க எப்படி கட்டுவீங்க அப்படிங்கிறத பத்தி நீங்களே சிந்திச்சு கொள்ளுங்க. அதே போல வந்துட்டு முக்கியமா வந்துட்டு அதாவது சவுதியிலேயோ குவைட்லயோ பஹ்ரைன்லயோ மக்கிய கட்டார்லயோ அதுல இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல, இவ்வளவுதான் ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அப்டேட்டும் எங்களுக்கு கிடைக்கல வந்து. ஆனா துபாயில இருந்து நீங்க ஒரு கோல் அதாவது VPN பயன்படுத்தி வாட்ஸ்அப்லயோ இல்ல ஐஎம்ஓலயோ மக்கிய மக்கிய அப்ளிகேஷன் ஊடாக நீங்க ஒரு கோல் பண்ணீங்கன்னா 5 லட்சம் திரகம்ல இருந்து 20 லட்சம் திரகம் வரங்காட்டிக்கும் உங்களுக்கான ஃபைன் வரும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருக்கின்றாங்க.
1.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கின முதலுக்கு இருக்கேன் அந்த.
சரிங்களா? அப்ப நீங்க இந்த கல்குலேட் பண்ணி பாருங்க, 5 லட்சம் திரகத்தை வந்துட்டு கல்குலேட் பண்ணி பாருங்க எவ்வளவு வருதுன்னு சொல்லி. அதே போல 20 லட்சம் திரகத்தையும் நீங்க வந்து கல்குலேட் பண்ணி பாருங்க, இலங்கை மதிப்புக்கு எவ்வளவு வருது, இந்தியா மதிப்புக்கு எவ்வளவு வருதுன்னு சொல்லி. இப்ப சாதாரணமா இந்தியாவை பொறுத்த அளவுல வந்துட்டு 4.75 கோடி தான் வரும். அதே வந்துட்டு இலங்கைக்கு வந்துட்டு 13 கோடி ரூபாய் வருது. சரிங்களா? அப்ப VPN போட்டு நம்ம கோல் பேசலாமா வந்துட்டு யோசிச்சு பாருங்க ஒரு கோலுக்கு. இப்ப உதாரணமா வந்துட்டு வாட்ஸ்அப்லயோ ஐஎம்ஓலயோ இல்ல மக்கிய மக்கிய அப்ளிகேஷன்லயோ வந்துட்டு கோல் பேசக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காது. சரிங்களா? அதாவது கோல் பண்ணக்கூடிய வாய்ப்பு தரல. நம்மளுக்கு மெசேஜ் பண்ண முடியும். அதாவது மெசேஜ் சின்னால் வந்துட்டு ஒரு போட்டோஸ் அனுப்பலாம், ஆடியோஸ் அனுப்பலாம், அதே மாதிரி டேக்ஸ் அனுப்பலாம், அதே மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கூட உங்களால சென்ட் பண்ண முடியும். பட் உங்களுக்கு கோல் பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்ப கோல் பேசித்தான் ஆகணும். வாட்ஸ்அப்லயே ஐஎம்ஓலயே நம்ம வந்து கோல் பேசித்தான் ஆகணும்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்வோம், VPN தான் கனெக்ட் பண்ணுவோம். VPN connect பண்ணி தான் நம்ம கோல் பண்ணுவோம். கோல் பண்ணோம்னு சொன்னால் நம்மளுக்கான பயணம் வந்து சேரும். நம்மளே கஷ்டத்துல வந்திருக்கிறோம், இதுல வேற இதுல எங்க பயன் கட்டுறது, அதை கொஞ்சம் யோசிச்சு கொள்ளுங்க. நான் VPN வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லல வந்து, அது உங்க சாய்ஸ், உங்க போன்ல இருக்கிற உங்க சாய்ஸ். அதே போல நீங்க நினைக்கலாம், நான் எங்கட போன்ல தான் நாங்க VPN connect பண்றோம், அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அங்கதான் பெரிய ஒரு இதே வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது இப்ப AI மூலம் எல்லாத்தையும் கண்காணிச்சு 24 மணி நேரம் நீங்க போன்ல என்னென்ன செய்றீங்க அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் எதுக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் வந்து. இப்ப நீங்க வந்து ஒரு கோலுக்கு 13 கோடி இலங்கை மதிப்புக்கும் நீங்க அதாவது ஃபைனாக கட்டணமாக இருந்தால் VPN choose பண்ணி நீங்க கோல் பேசிக்கொள்ளலாம். இல்ல நீங்க இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பட் எத்தனை அப்ளிகேஷன் வந்துட்டு அன்பிளாக் செய்யப்பட்டிருக்குது. அதன் மூலம் நீங்க கால் பண்ணி கொள்ளலாம். அது உங்க சாய்ஸ். நாங்க இப்படித்தான் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம் வந்து. பட் நீங்க கால் பேசுறது பேசாது அது உங்களோட விருப்பம், அது உங்க சாய்ஸ், சரிங்களா? அதனால நீங்க எதுக்கும் உஷாராக இருந்து கொள்ளுங்கள் வந்துட்டு. இன்னும் மக்க மக்க நாட்டுல இருந்து, அரபு நாட்டுல இருந்து எங்களுக்கான அப்டேட் வரல வந்துட்டு. துபாயில இருந்து இந்த அப்டேட் வந்திருக்குது. 5 லட்சம் திரகத்தை வந்துட்டு பட் நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா எவ்வளவு முடியுது. அதே போல 20 லட்சம் திரகத்தை வந்துட்டு கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா இலங்கைக்கு எவ்வளவு முடியுது, இந்தியாவுக்கு எவ்வளவு முடியுதுன்னு சொல்லி உங்களுக்கே புரிய வரும் வந்துட்டு. நீங்க அதை யோசிச்சு VPN பாவிக்கணுமா பாவிக்க வேணாமா அப்படிங்கிறத பத்தி நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா நண்பர்களே? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் வந்துட்டு. அதே போல வந்துட்டு VPN பாவிக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, VPNங்கிறது ஒரு பிளாக் செய்யப்பட்ட விஷயத்தை தான் நம்ம அன்பிளாக் செய்யப்பட்டு பாக்குற மாதிரி, அப்ப தப்பாகத்தான் இருக்கும். ஆனா வந்துட்டு VPN use பண்ண இயலாமலுக்கு யூஸ் பண்ண இயல் எப்படின்னு சொன்னால் வந்துட்டு, இப்ப நீங்க ஒரு நாட்டுல இருக்கிறீங்க, அந்த நாட்டுல வந்துட்டு ஒரு வெப்சைட் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டா வேலை செய்யல அப்படிங்கிற போது நீங்க வந்துட்டு VPN use பண்ணி அதை ஓபன் பண்ணி பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொரு சாய்ஸ் ஒன்று இருக்கு. அதாவது இப்படி நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது ChatGPTலயோ அல்லது கூகுள் ஜெமினிலேயோ போயிட்டு தமிழ்லயே நீங்க டைப் பண்ணி கொடுக்கலாம். அதாவது வாட்ஸ்அப் கால் எந்தெந்த நாட்டுல வேலை செய்யல, எந்த நாட்டுக்கு பிளாக் செய்யப்பட்டிருக்குது, அதே போல வந்துட்டு IMO கால் எந்தெந்த நாட்டுல இருந்து பாவிக்க முடியாது அப்படிங்கிறதையும் நீங்க ChatGPTலயோ அல்லது வந்துட்டு கூகுள் ஜெமினிலேயோ கேட்டீங்கன்னு சொன்னா வந்துட்டு பட் அவங்க வந்துட்டு உங்களுக்கு விவரமா டைட்டில்ல கொடுத்திருப்பாங்க. அதை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள முடியும். நாங்க சொல்ற நம்பாட்டி நீங்க அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் வந்து. புரிஞ்சிருந்தால் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோஸ் வந்து லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல முக்கியமா அரபிக் கண்ட்ரில இருக்கிற உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணி விடுங்கள். மற்றும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் SM உங்கள் நண்பனுங்கிற எஸ் மசாக்தீன். நன்றி நண்பர்களே.